Hi, my dear beautiful peoples in the world. Good morning. உலக மக்களே வணக்கம். தினத்தந்தி முத்துச்சரம், சிதுஸ் தினத்தந்தி முத்துச்சரம் என்ற பகுதியில் இருந்து ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வாங்க, அப்படியே செய்திக்குள்ளே போகலாம். குறும்படங்கள் வாயிலாக விழிப்புணர்வை விதைப்பவர். சிதுஸ் ம் பார்த்தீங்களா? குறும்படங்கள் வாயிலாக விழிப்புணர்வை விதிப்பவர் யாருன்னு பார்க்கலாம் வாங்க, அப்படியே பார்ப்போம். ஓகேவா? மும்பை சர்வதேச குறும்பட போட்டியில் வெற்றி பெற்ற போது, this one, இதோ இங்கே பாருங்கள். ஓகேவா? ம் மும்பை சர்வதேச குறும்பட போட்டியில் வெற்றி பெற்ற போது. அண்டு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு இங்கே ஒரு இடத்துல இருக்குது. அப்போதைய திருச்சி மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமாரிடம் வாழ்த்து பெற்றபோது, அப்போதைய, சி this one, அப்போதைய கலெக்டர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது குறும்பட போட்டிகளில் வென்ற விருதுகள் மற்றும் சான்றிதழ்களுடன் ஆர்ஏ தாமஸ், ஆர்ஏ தாமஸ். ஓகேங்களா? அப்படியே வாங்க, என்ன பார்ப்போம். மக்களின் மனநிலைக்கு ஏற்ப நாவல்கள் சிறுகதைகளாக மாறி பின்னர் அதுவும் ஒரு பக்க கதை, ஒரு நிமிட கதை என சுருங்கி தற்போது மைக்ரோசிப் கதை என உருவாகி கொண்டே செல்கிறதோ. ம் அதே போன்று தான் மூணு மணி நேரம் ஓடிய திரைப்படங்களுக்கு போட்டியாக நல்ல கருத்துக்களை மக்கள் மனதில் ஆழமாக சேர்க்கக்கூடிய சில நிமிடங்கள் ஓடக்கூடிய குறும்படங்கள் வந்துவிட்டன. உண்மைதான். திரைப்படங்களுக்கு சர்வதேச, அகில இந்திய அளவில் விருதுகள் வழங்கப்படுவது போல் குறும்படங்களுக்கும் விருதுகள் வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் திருச்சியை சேர்ந்த பட்டதாரி இளைஞர் ஒருவர் பல்வேறு குறும்படங்களை இயக்கி அதில் நடித்து அதன் மூலம் பல்வேறு சர்வதேச மற்றும் தேசிய விருதுகளை பெற்று சாதனை படைத்து இருக்கிறார். அவரது பெயர் ஆர் ஏ தாமஸ். முப்பத்தொம்போது வயதான தாமஸ் படித்தது பிஏ சுற்றுலா மற்றும் பயணங்கள் தொடர்பானது. படிப்பை முடித்ததும் தனது படிப்பிற்கு தகுந்த வேலை ஒன்றை தேடி புதுச்சேரியில் உள்ள ஒரு ஓட்டலில் வேலை பார்த்தார். ஆனால் அந்த வேலையில் அவருக்கு முழு ஈடுபாடு ஏற்படவில்லை. அது ஏன் என அவரே விளக்குகிறார். இந்த உலகில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் சமூக பார்வை என்பது இருக்க வேண்டும். நாம் இந்த பூமியில் வாழும் காலத்தில் இயன்ற வரை நன்மைகளை செய்ய வேண்டும். நமது திறமைகளை வளர்த்து கொண்டு வெற்றி பெற நினைக்கும் வேலையில் ஈடுபடுவதுடன் அதில் சமூக அக்கறையும் இருக்க வேண்டும். அதன் காரணமாக மீண்டும் திருச்சிக்கு திரும்பினேன். சொந்த ஊரில் சில வேலைகள் பார்த்து கொண்டே தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் சுற்றுச்சூழல், நுகர்வோர் பாதுகாப்பு, வாக்காளர் விழிப்புணர்வு, சாலை பாதுகாப்பு, கல்வி, குழந்தைகள் நலன் உள்ளிட்ட பல்வேறு சமூக பணிகளை செய்ய தொடங்கினேன். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை தோறும் திருச்சி மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் நடைபெறும் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் ஏழை எளிய மற்றும் படிப்பு அறிவு இல்லாத மக்களுக்கு இலவசமாக மனுக்களை எழுதி கொடுக்கும் பணியை செய்து வந்தேன். இப்படி மனுக்கள் எழுதும்போது அவர்களது வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் என்னை பாதித்தன. See this man, பாருங்க பா, ரொம்ப அருமையாக இருக்குங்க. ம் அப்படியே வாங்க, மேலே மேலே பார்ப்போம். ம் தேர்தல் விழிப்புணர்வு குறும்படத்தையும் விழிப்புணர்வு பணிகளையும் பாராட்டி இந்திய தேர்தல் ஆணையம் என்னையும் என்னுடைய படக்குழுவினரையும் பாராட்டி சான்றிதழ் வழங்கியது. அது மகிழ்ச்சியான தருணம். சி this, ஓகேங்களா? ஸோ அப்புறம் பாருங்கள், ஓகேங்களா? கொத்தடிமை, குழந்தை தொழிலாளர் பிரச்சனை, கந்துவட்டி கொடுமை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் மனித சமூகத்தில் புரையோடி போய் கிடப்பதை கண்கூடாக காண முடிந்தது. இதனை போக்குவதற்கு இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியை பயன்படுத்தி சமூக வலைதளங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் சமூகம் சார்ந்த குறும்படங்களை இயக்கியும் நடித்தும் வெளியிட்டு விழிப்புணர்வு செய்ய ஆரம்பித்தேன். இதுவரை நடிகர் மற்றும் இயக்குநராக இருபதுக்கும் மேற்பட்ட குறும்படங்களில் பணியாற்றியுள்ளேன் என்று குறும்பட இயக்கத்திற்கான காரணத்தை ஆர் ஏ தாமஸ் கூறினார். இவர் நடித்த முதல் குறும்படமான உயிர் துளி தண்ணீரின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி எடுக்கப்பட்ட குறும்படம் ஆகும். இது கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோவையில் நடைபெற்ற சர்வதேச நீர் மேலாண்மை கருத்தரங்கில் முதல் பரிசை பெற்றது. அது மட்டுமா, அடுத்தடுத்து சமூக பொறுப்புள்ள குறும்படங்களை இயக்கி நிறைய விருதுகளை குவித்திருக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உணவு பாதுகாப்பு குறித்து எடுக்கப்பட்ட என் கடமை என்ற விழிப்புணர்வு குறும்படம் தமிழக அரசு உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் நடத்தப்பட்ட குறும்பட போட்டிகளில் திருச்சி மற்றும் சென்னையில் முதல் பரிசை வென்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தலைநகர் டெல்லியில் உள்ள தேசிய மனித உரிமைகள் ஆணையம் சார்பில் நடைபெற்ற தேசிய அளவிலான குறும்பட போட்டியில் இணை இயக்குநராக இருந்து இயக்கி நடித்த அச்சம் தவிர் குறும்படம் தேசிய அளவில் மூணாம் இடம் பிடித்ததால் தேசிய விருது கிடைத்தது.
கொரோனா காலகட்டத்தில் வங்கியில் கடன் பெற்று சிறுதொழில் செய்த தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்ட நிலையை குறித்து காகித பூக்கள் என்ற குறும்படத்தை இயக்கினேன். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொல்கத்தாவில் நடைபெற்ற சர்வதேச குறும்பட போட்டியில் சிறந்த குறும்படம் மற்றும் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ராஜ் கபூர் விருதினை வென்றது. பெண் குழந்தைகள் கல்வி, குழந்தை தொழிலாளர்கள், கந்து வட்டி கொடுமை குறித்து கனவு என்ற குறும்படத்தை இயக்கி நடித்தேன். அந்த குறும்படம் Mumbai entertainment international film festival சர்வதேச குறும்பட போட்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சிறந்த படம் இயக்குநருக்கான விருதினை வென்று உள்ளது என்றவர் இந்திய தேர்தல் ஆணையத்தின் பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். சமூக சார்ந்த நிறைய விழிப்புணர்வு கருத்துக்களை நான் குறும்படமாக எடுத்திருக்கிறேன். அப்படித்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் வாழ வாக்களிப்பதின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி ஒரு குறும்படத்தை இயக்கினேன். இதில் குழந்தைகள் நடித்திருப்பார்கள். அதற்கு நல்ல வரவேற்பு கிடைக்கவே தேர்தல் விழிப்புணர்வு குறும்படத்தையும் விழிப்புணர்வு பணிகளையும் பாராட்டி இந்திய தேர்தல் ஆணையம் என்னையும் என்னுடைய பட குழுவினரையும் பாராட்டி சான்றிதழ் வழங்கியது. அது மகிழ்ச்சியான தருணம் என்றவர். ஆஸ்கார் விருது, மத்திய மாநில தரை திரைப்பட விருது என திரைப்பட துறையில் உச்ச விருதுகள் வழங்கப்படுவதைப் போல குறும்படங்களுக்கும் வழங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று கருத்தோடு என்ற கருத்தோடு விடைபெற்றார். This man பா செமங்க, பியூட்டிஃபுல். ஆமாம், எல்லா ஆமாம் எல்லா ம ம உலகில் உள்ள அல்லது தமிழ்நாட்டில் உள்ள எவ்வளோ பிரச்சனைகளுக்கு இது போல் ம் ஆமாம் விடை காண அல்லது அவர்கள் ஆமாம் சொல்லியிருக்காங்களே, இங்கே பார்த்துமே தானே. இப்போ இந்த குழந்தை தொழிலாளர்கள், அப்புறம் இந்த கந்து வட்டி, இது போன்ற ஏகப்பட்ட குட்டுமையான ஆமாம் குட்டுமையான விஷயங்கள்லாம் இங்கே நடக்கிறது. இது போல் வாலிப பெண்கள், இளைஞர்கள்லாம் முன் வந்து இது போல் குறும்படங்கள் எல்லாம் வந்து எடுத்து அதை மக்கள் பார்க்கும்படி செய்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஓகே, எனவே ஆமாம், குறும்படங்கள் வாயிலாக விழிப்புணர்வு விதைப்பவர் ஆர் ஏ தாமஸ் அவர்கள். அவர்களை என் தரப்பில் நானும் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நன்றி. ம் இது பார்த்தீங்கன்னாக்கா தினத்தந்தி முத்துச்சரம் பகுதி, தேதி பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகே.